வடமாகாண மக்களின் உணவு களஞ்சியமாக விளங்கும் கிளிநொச்சி மாவட்டத்தின் கிளிநொச்சி அருள்மிகு கந்தசுவாமி தேவஸ்தான வருடாந்த மகோற்சவ பெருவிழா விஞ்ஞாபனத்தில் ஏழு ஒன்பது இரண்டாயிரத்து பதினான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று ரதோற்சவம் இடம்பெற்றது. வடமாகாணத்தின் வரலாற்றில் குடாநாட்டிற்கு வெளியே பண்பாட்டு பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த நிலப்பரப்பின் மையமாக கிளிநொச்சி விளங்குவதனை காண்கிறோம். இந்நகரின் அமைவிடமானது புராதன மத்திய கால மக்களின் வாழ்வு புலத்திற்கு மையமாக அமைந்த இரணைமடு குளத்தினை பகைப்புலமாக கொண்டு அமைந்திருக்கும் நிலப்பரப்பாக காணப்படுவதன் காரணத்தினால் நீர்ப்பாசன விவசாய உற்பத்தியுடன் இணைந்த ஒரு வாணிப நகரமாக அந்நகர் எழுச்சி பெறுவதற்கு வாய்ப்பாயிற்று. இந்த பிராந்தியம் வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்திலிருந்து நெல் வயல்கள் நிறைந்த ஒரு பிரதேசமாக இருந்து வந்தமையை குறிப்பிடலாம். இன்றைக்கு பத்து வருடங்களுக்கு முன் கிளிநொச்சியிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட பெருங்கற்கால பண்பாட்டிற்குரிய ஒரு பெரிய தாளியும் கல்லிலான ஒரு சந்தன கோபாலர் சிலையும் இந்த நகரினுடைய தொன்மைக்கான இருப்பின் சான்றாதாரங்களாக கொள்ளப்படுகின்றன. இங்கு வாழ்ந்த பெருங்கற்கால பண்பாட்டு மக்கள் பெருமெடுப்பில் நெற்பயிர் செய்கையை மேற்கொண்டு வந்தமையின் பின்னணியில் இந்த பறவை இனங்களுள் கிளிகளிலிருந்து நெற்தானியத்தை பாதுகாக்க வேண்டிய தேவை ஏற்பட்டிருந்தமையின் நிமித்தம் வயல்களின் மத்தியில் நொச்சி மரத்தினை நாட்டி அந்த மரத்திலிருந்து வெளிவரக்கூடிய மருத்துவ வாசத்திலிருந்து அந்த பறவைகளை நெற்தானியத்தை அபகரிக்காமல் பாதுகாத்த பெருமையை குறிப்பிடலாம். நொச்சி மரத்தில் கிளி பறவைகள் கூடியிருக்க மாட்டாது. அவற்றிலிருந்து தூர விலகியே அவற்றின் சஞ்சாரம் அமையும். இந்த உண்மையினை புரிந்து கொண்ட எமது முன்னோரான பெருங்கற்கால மக்கள் நொச்சி மரத்தை நாட்டி வளர்த்து நெற்தானிய விளைச்சலினை பாதுகாத்துக் கொண்டிருந்தமையை குறிப்பிடலாம். இக்காரணத்தினாலேயே கிளிநொச்சி என்ற பெயர் அவ்வயற்பிராந்தியத்திற்கு பின்னர் அங்கு வாழ்ந்த மக்கள் குழுமத்தினுடைய வாழ்விடத்திற்கு வழங்கியதை குறிப்பிட வேண்டும். இதுவே கிளிநொச்சி நகர் தோற்றம் பெற்ற வரலாறாகும். இந்த நகரின் பெயர் உருவாக்கத்தில் எந்தவிதமான பாலி பௌத்த சிங்கள தொடர்புகளும் காணப்படவில்லை என்பதும் குறிப்பிடப்பட வேண்டிய விடயமாகும்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு வரை ஆங்கிலேயரே இலங்கையின் பல பாகங்களிலும் அரச அதிபராய் இருந்தனர். இக்காலத்தில் வீர தெய்வங்களான அம்மன் ஆலயங்களும் சிவ ஆலயங்களும் இப்பகுதியில் காணப்பட்டன. குஞ்சு பரந்தானில் பொறிக்கடவை ஆலயமும், கல்வெட்டி திடலில் நாகபூஷணி அம்மன் ஆலயமும், முரசு மூட்டையில் சேத்துக்கண்டியம்மன் ஆலயமும், உருத்திரபுரத்திலும் துணுக்காயிலும் இருபெரும் சிவாலயங்களும் கட்டப்பட்டன. கிளிநொச்சியிலே கிராம தலைவராயிருந்த முதலியார் வெற்றிவேலு அவர்கள் கிளிநொச்சி கண்டி வீதியின் அருகே கிராமத்தின் மத்தியில் ஒரு முருகன் ஆலயத்தை அமைத்தார். இவ்வாலயம் இன்று கணேசபுரம் என அழைக்கப்படும் பழைய கொலனியின் பிரதான வீதியான மருதப்பு வீதியை பார்த்தபடி இருந்தது. இவ்வாலயமே கிளிநொச்சி பகுதியில் ஆக்கப்பட்ட முதலாவது முருகன் ஆலயமாகும். இதன் முகாமையாளராக முகாந்திரம் வெற்றிவேலு இருந்தார். இவ்வாலயம் அமைந்த நிலமும் அவருக்கே சொந்தமானதாகும். இவ்வாறு பல பெருமைகளுக்கு உரித்தான கிளிநொச்சி அருள்மிகு கந்தசுவாமி தேவஸ்தானத்தின் வருடாந்த மகோற்சவ பெருவிழா விஞ்ஞாபனத்தின் தேர் திருவிழா கடந்த ஏழு ஒன்பது இரண்டாயிரத்து பதினான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெற்றது.
கிளிநொச்சி பகுதியிலே வரலாறு புகழ்மிக்க ஆலயமாக அருள்மிகு கந்தசுவாமி ஆலயம் விளங்கி கொண்டு வருகின்றது. இவ்வாலயம் சிறு ஆலயமாக இருந்து இன்று பஞ்சதள ராஜகோபுர திருப்பணியெல்லாம் நடைபெற்று எம் எம்பெருமானுக்கு அந்த பஞ்சதள ராஜகோபுர கும்பாபிஷேகம் நடைபெற எம்பெருமானுடைய திருவருள் வேண்டி நிற்கின்றோம். அத்துடன் இவ்வாலயம் ஆவணி மாத பருவ திதியை கொண்டு எம்பெருமானுக்கு மிக விசேடமாக மகோற்சவம் என்று சொல்லுகின்ற பிரம்ம உற்சவம் மிக இனிமையாக நடைபெறுகின்றது. அந்த வகையிலே இந்த கிளிநொச்சி பகுதியே ஆனந்த கோலாகலமாக காட்சியளித்து இவ்வாலயம் சிறந்து விளங்கி கொண்டிருக்கின்றது. எம்பெருமானுடைய திருவருள் இப்பகுதியில் அனைத்து இடங்களையும் அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். பல இடங்களிலிருந்தும் அடியார்கள் இவ்வாலயத்துக்கு வருகை தருவார்கள் இந்த உற்சவ காலங்களிலே. இந்த ஆலயம் நாட்டின் நிலைமையின் காரணமாக பல சேதாரங்களுக்கு உள்ளாக்கப்பட்டு மீண்டும் எம்பெருமானுடைய ஆலய திருப்பணியெல்லாம் நடைபெற்று மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று இன்று மகோற்சவம் நடைபெற்று இவ்வாலயம் சிறந்து வளர்ந்து கொண்டிருக்கின்றது. இவ்வாலயத்திலே குமாரசாமி குருக்களையா அவர்களுடைய பரம்பரையில் இன்று ஏந்தங்குருக்களையா நித்திய பூசகராகவும் எம்பெருமானுடைய ஆலயத்திலே மகோற்சவ குருவாக அடியேனும் விளங்கி கொண்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருள் சகல நாட்டு மக்களுக்கும் கிடைக்க மனமாற பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.
தேர் திருவிழா என்பது ஆலயங்களில் பத்து அல்லது பன்னிரண்டு நாட்கள் மிகச்சிறப்பாக பூஜைகளை நடாத்தி அங்குள்ள மூர்த்திகளின் திருவுருவங்களை பலவிதமான வாகனங்களில் மேல் எழுந்தருளச் செய்து நடத்துவிக்கும் விழாவுக்கு திருவிழா என்று பெயர். இதனை மகோற்சவம் எனவும் கூறுவர். மகோற்சவம் என்பதன் பொருள் மகா என்றால் பெரிய என பொருள்படும், உத்தென்றால் உயர்வன, சவ என்றால் படைத்தல் முதலிய காரியங்கள், உயர்ந்த படைத்தல் முதலிய ஐந்தொழில்களை குறிக்கும் என்பது பொருத்தப்படும். தேரில் எழுந்தருளிய எம்பெருமான் ஆலய வெளிவீதி உலா வந்து அடியார்களுக்கு அருள் பாலித்தார். இந்த திருவிழாவின் ஆரம்பங்களிலே கொடியேற்றம் இடம்பெறுகிறது. கொடியேற்றம் என்றால் என்ன என்றால், திருவிழா தொடங்குவதற்கு முன்பதாக கொடியேற்றம் நடைபெறும். நந்தி உருவத்தை ஒரு துணியில் எழுதி அதற்கு பூஜைகள் செய்து கயிற்றில் கட்டி கொடிமரத்தின் உச்சிக்கு ஏற்றுவது கொடியேற்றமாகும். இதற்கு ஒரு தத்துவமும் உண்டு. சமம், விசாரம், சந்தோஷம், சாது சங்கமாகிய நான்கு குணங்களையும் கால்களாக உடையது நந்தி. அது வெள்ளை நிறம் பொருந்திய பரிசுத்த தர்ம தேவதை. அதனை ஒப்ப ஆன்மாக்கள் தூய்மை உடையவர்களாகி அந்நான்கு குணங்களையும் உடையவர்களானால் அவர்களை இறைவன் அவர்கள் இருக்கும் நிலையிலிருந்து மிக உயர்த்தி விடுவான் என்பதை இது குறிக்கிறது. திருவிழாவின் முதல் நாளில் இக்கொடி ஏற்றுதலின் நோக்கமாவது திருவிழாவிற்கு வரும் அடியவர்களை உயர்பதம் அடைய செய்வதற்காகவே இறைவன் இவ்விழா நாட்களில் சிறப்பாக எழுந்தருளி அருள் செய்ய போகிறான் என்பதை உணர்த்துவதாகும்.
எமது மாவட்டத்தில் கடந்த காலங்களில் ஏற்பட்ட போர் அனர்த்தம் அனர்த்தங்களினால் எமது ஆலயம் மிகவும் சேதமடைந்து பாதிக்கப்பட்டிருந்தது. எமது மக்கள் கிளிநொச்சி மாவட்டத்திலே மீள்குடியேற்றம் செய்யப்பட்ட போது இவ்வாலயமானது உட்பிரவேசிக்க முடியாத அளவுக்கு மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் கிளிநொச்சி மாவட்டத்து அடியார்களும் விவசாய பெருமக்களும் வர்த்தக பெருமக்களும் யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, வவுனியா, கொழும்பு போன்ற தூர இடங்களில் உள்ள வர்த்தக பெருமக்களும் எமக்கு செய்த நிதியுதவி காரணமாக நாங்கள் குறுகிய காலத்திலேயே இவ்வாலயத்தை புனர் நிர்மாணம் செய்து பழையபடி ஐந்து நேர பூசைகள் செய்யக்கூடியதாக ஏற்ற ஒழுங்காக நாங்கள் மகா கும்பாபிஷேகம் செய்தோம். அதனைத் தொடர்ந்து எமது ஆலயம் பல்வேறு வளர்ச்சிகளை கண்டு கொண்டிருக்கின்றது. அடியார்களதும் விவசாய பெருமக்களதும் பெரும் முயற்சி காரணமாக எமது ஆலயத்திலே ஒரு பஞ்சதள ராஜகோபுரம் ஒன்று அமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இவ்வாலயத்துக்கு ப பல வழிகளிலும் பொருளுதவி, நிதியுதவி, சரீர உதவி என்பன எமது மாவட்ட மக்களாலும் யாழ்ப்பாணம், வவுனியா, முல்லைத்தீவு போன்ற தூர கஷ்டப்பட்ட பிரதேச மக்களாலும் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. கிளிநொச்சி மாவட்டத்திலே ஏனையின் வீதியிலே மிகவும் கம்பீரமாக காட்சியளித்து கொண்டிருக்கின்ற இந்த ராஜகோபுரமானது கிளிநொச்சி மாவட்டத்தின் முதலாவது ராஜகோபுரம் என்ற பெருமையையும் பெற்றுக்கொள்கின்றது. இப்பொழுது அதன் திருப்பணி வேலைகளிலே பெரும்பாலானவை நிறைவேற்று நிறைவேற்றுக் கொண்டிருக்கின்ற நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றது. பெரும்பாலும் அடியவர்களின் ஆதரவினாலும் இவ்வாலயத்திலே இவ்ராஜகோபுர வேலைகளை கூடிய விரைவில் பூர்த்தி செய்து அதற்கான கும்பாபிஷேகத்தை நிகழ்த்த அடியார்கள் மிகவும் விருப்பம் கொண்டிருக்கின்றார்கள். அதற்காக அவர்கள் தம்மாலான நிதியுதவி, பொருளுதவி, சரீர வழங்குவதுடன் இத்தாய்மண்ணை விட்டு புலம்பெயர்ந்து வெளிநாடுகளில் இருக்கும் எமது தா எமது கிளிநொச்சி மாவட்ட உறவுகள் நண்பர்களும் இதற்கு வேண்டிய உதவிகளையும் ஒத்துழைப்பையும் வழங்கி கொண்டிருக்கிறார்கள்.
இனிது இடம்பெற்ற இத்தேர் திருவிழா பச்சை சாத்துதலுடன் நிறைவு பெற்றது.